பாகிஸ்தான் பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த போர் நிறுத்தப்பட்டிருக்கிறது தற்காலிகமாக. ஆனால் இன்னொரு பிரச்சனை, ஒரு பாகிஸ்தான் பிரச்சனையை விட பெரிய பிரச்சனைன்னு சொல்கிற மாதிரி ஜிபி முத்துவுக்கும் அவரது ஊர்க்காரர்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. பாகிஸ்தான் போர் விவகாரத்திலையும் சங்கிகளினுடைய அந்த அட்டகாசம் என்பது அவர்களுடைய பதிவுகள், அதை பற்றி நாம் வீடியோ போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இவர்கள் இங்கே ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. இதில் இவர்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஜிபி முத்துவினுடைய சமீபத்திய ஒரு வீடியோ, அதுவும் ஒரு பேட்டி வந்து வெளியில் வருது. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு எதிராக கோஷமிடுகிறார்கள். ஜிபி முத்து ஒழிகன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை இது அவருடைய சொந்த ஊரான உடன்குடியில் இருக்கிறது. என்னன்னு அதை பற்றி கொஞ்சம் விசாரித்தோம் அப்படின்னு சொன்னால், ஜிபி முத்து அவருடைய பூர்வீகமான வீடு இருக்குது. அது பக்கத்தில் ஒரு சின்ன கோயில், அதுவும் தெருவிலே இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலை ஒரு சி குடும்பம், அதாவது ஒரு ரெண்டு பேர் ரெண்டு குடும்பங்கள் அதை நிர்வகித்து கொண்டிருக்கிறது. அது போக அவர்கள் அந்த கோயிலுக்கு சொந்தமான பிற நிலங்கள் அதையெல்லாம் வந்து கையகப்படுத்தி அதை வந்து தங்களுக்குள் மாற்றி மாற்றி பட்டா போட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஜிபி முத்து குற்றச்சாட்டை வைக்கிறார். அதற்கான ஆதாரங்களாக பல்வேறு டாக்குமெண்ட்ஸை காட்டுறாரு. இப்போ ஊர் மக்கள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இருக்கிற அளவிலேயே தான் நாங்கள் கோயிலை கட்டுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜிபி முத்து என்ன சொல்கிறாரு, இருந்த அளவை விட பெரியதாக அரசாங்கத்துக்கு பொது நடைபாதையாக இருக்கக்கூடிய பொது பாதையில் கட்டுறாங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தெருவே இல்லாமல் போகுது. நீங்கள் கீழத்தெரு, உடன்குடி கீழத்தெரு அப்படிங்கிற அந்த கீழத்தெருவே காணாமல் போய்விடுகிறது. இதை தடுப்பதற்கு அரசாங்கம், அதாவது பஞ்சாயத்து அங்கிருந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது.
கோயிலை வந்து நிப்பாட்டுன்னு சொல்லவே இல்லை. கோயிலை நிப்பாட்டினது பஞ்சாயத்து, பேரூராட்சி. பேரூராட்சி கோயிலை கட்டக்கூடாதுன்னு சொல்லி பேரூராட்சி நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க.
இந்த கோயிலை எடுத்து கட்டுகிறவர்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு, அவர் சொல்லுகிற குற்றச்சாட்டு சொல்கிற ரெண்டு குடும்பத்தவர்களுக்கும் பாரதிய ஜனதா பின்புலம் இருக்கிறது. இது வந்து வெறுமனே பாரதிய ஜனதா பின்புலம் இருக்குதுங்க இல்லை, இவர்களுக்கு அதாவது இந்த மாதிரியான குற்ற கும்பல், குற்றச்சாட்டுகள் வருக வரும், இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எளிமையாக போய் இணைந்து கொள்ளுகிற ஒரு இட இடமாக இந்த பாஜக இருக்கிறது. கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது ரவுடிகளின் லிஸ்ட்டை செல்வ பெருந்தகை அவர்கள் வெளியிட்டார். அதுக்கு முன்னாடியே இதே மாதிரி மிகப்பெரிய ஒரு லிஸ்ட் இணையதளங்களில் வந்தது. அப்போ அந்த அளவிற்கு ரவுடிகளையும் இந்த மாதிரி போலி பத்திரம் தயாரிக்கிற அத்துமீறுகிற சமூக விரோதிகளையும் தங்களது கட்சியில் சேர்த்து கொள்ளுகிற ஒரு நடவடிக்கையை இந்த பாஜக செய்கிறது. பாஜக அதாவது இந்த மாதிரியான நபர்கள் செய்கிற அட்டூழியங்களை மறைப்பதற்கு ஒரு கேடகமாக இந்த பாஜக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் பல நேரங்களில் பேசியிருக்கிறோம். அதுக்கான ஒரு சான்றாகத்தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டியிருக்குது. ஜி பி முத்து சொல்றாரு, நான் ஒன்றும் எந்த குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவனும் அல்ல, எனக்கு என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி என் தெரு காணாமல் போகிறது, நான் இருந்த தெரு இல்லைங்கிற நிலைமை வந்திருக்கிறது. நான் வந்து இதை ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் வந்து சென்னைக்கு வந்துட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே இவங்க ரெண்டு செவுத்தை கட்டிடுறாங்க, இதை என்னால் தடுக்க முடியவில்லை. நான் ஏதாவது கேள்வி கேட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த ஊர்க்காரர்கள் எல்லாம் சேர்ந்து, ஊர்க்காரர்கள்னா என்ன அர்த்தம்னா, இந்த பாஜக காரர்கள் அந்த அந்த ஊர் மக்களை ஒரு வாரி வகையாக கன்வின்ஸ் பண்ணி ஜிபி முத்துவுக்கு எதிராக கையில் வச்சிருக்காங்க. இதில் இன்னொரு சின்ன உழவியலையும் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஜிபி முத்து ஒரு ரொம்ப அடித்தட்ட அடி அடிமட்டத்திலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு எளிய பின்னணியிலிருந்து இந்த சோசியல் மீடியான்னு சொல்லக்கூடிய ஒரு ஊடகம் வாய்ப்பு கிடைத்ததற்கு பிறகு அவர் வளர்ந்து வர்றார். அந்த வாய்ப்பற்ற ஒரு சூழ்நிலையிலிருந்து வருவதற்கான வாய்ப்பை இந்த சமூக ஊடகம் கொடுக்குது. அப்படி கொடுக்கும்போது மிகப்பெரிய பணக்காரர்களை பார்த்து கூட வயிற்றெரிச்சல் படாத சமூகம் என்ன பண்ணுது அப்படின்னா, சாதாரணமாக கஷ்டப்பட்டு நமக்கும் கீழே கிடந்தவன் இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நாடே பார்க்கிற ஒரு முக்கியமான நபராக மாறிவிட்டாரேங்கிற ஒரு எரிச்சல் இருக்கலாம். அந்த உழவியல் அங்கே வேலை செய்யும். அப்போ அந்த அடிப்படையில் எதிர்த்து பேசுவதற்கும் அவருடைய செயல்பாட்டுக்கு எதிராக நடவ நடப்பதற்கு நாலு பேரை கூட்டுவதாக இருந்தால் வருவதற்கும், இன்னொன்று பாஜக கட்சியில் அவர் அதற்கு எதிர்த்தரப்பு இருக்கிறது. அப்போ அவர்கள் இந்த கோயிலை வைத்து பிழைப்பு நடத்துது. நீங்கள் நல்லா பாருங்க, இதே சங்கிகள் தான் கோயிலை காப்பாற்ற வேண்டும்னு சொல்லுவாங்க. அதோட பொருள் என்னன்னா, அப்படி சொல்லிட்டு அந்த கோயில் சொத்துக்களை தங்கள் பக்கம் வைத்து கொண்டு கோயில் சொத்துக்களை மெல்ல மெல்ல தங்களுடைய சொத்துக்களாக மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் அரசு கட்டுப்பாட்டிலிருந்து கோயில்கள் தங்களுக்கு வேணும்னு சொல்றது. இப்போ இந்த கோயிலை பொறுத்தவரையிலும் மிக சின்ன கோயில், அதனால அது அரசு அந்த இந்து சமய அறநிலையத்துறைக்குள் வராது. அப்போ இதுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களோ அல்லது இந்த கோயிலையோ முழுவதும் வைத்து கொண்டு கூடுதலாக பணம் பண்ணுவதற்கு, அந்த ஊருக்குள் அதிகாரத்தை பெறுவதற்கு, நாலு பேருக்கு கூட்டத்தை கூட்டுவதற்கு எல்லாவற்றுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அப்போ இதுக்கு எதிராக இந்த குரல் எழுப்பக்கூடிய முத்து என்ன சொல்றாரு, நான் எல்லாரும் சேர்ந்து நின்றுட்டு நான் ஏதோ வந்து ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரி என்னை ஒதுக்குகிறார்கள், என்னை நடத்துகிறார்கள்ங்கிறாரு. இதுதான் பெரிய சிக்கலே. நீங்க நல்லா பாருங்க, ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு நிலத்தகராறு, கோயிலுக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை இந்த சங்கி பயலுங்க எப்படி டீல் பண்றாங்க அப்படின்னா, நீ தேச துரோகி, நீ வந்து அப்படி, அதாவது அடுத்த எதிராளிகளாக சித்தரிப்பது. நீங்க சின்ன சின்ன விஷயத்திலையும் கொண்டு போய் இந்த தேசிய உணர்வோடு முடிச்சு போடுவது, இதுதான் தங்களுடைய அடையாளம். மற்றவர்கள் எங்களோடு சேரவில்லை என்றால் நீங்கள் அந்நியர்னு சொல்லக்கூடிய ஒரு உளவியலை இங்கே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ இதோட வெளிப்பாடு எப்படி நடக்குன்னா, அதோட நெகட்டிவா இவர் பேசுறாரு. இப்போ நீங்க அவன் சொல்றான், நீ நீ வந்து எதிராளி, நீ கைக்கூலி, நீ வந்து தேச துரோகிங்கிறான். இதன் எதிர்விளைவு என்னன்னா, நான் என்ன பாகிஸ்தான்காரனா அப்படின்னு சொல்லி உணர்ச்சி பொங்க பேசுகிறார். நீங்க நல்லா பாருங்க, சாதாரண மக்கள் ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற சண்டையில எங்க பாகிஸ்தான் வந்தது? அப்போ இங் அந்த அளவிற்கு பொது சமூகத்துக்குள் பாகிஸ்தான் என்பது அந்த உளவியலை ஊட்டி வைத்திருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த சங்கி பயல்களுடைய உளவியல் என்பது இப்படி இப்படி இன்னைக்கு நீங்க ஒரு பத்து பதினைந்து இந்த மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி இப்படி ஒரு சண்டை, இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருந்தது அப்படின்னா, பாஜக அதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு அட்டூழியத்தை செய்ய முடியாது. அப்படி செய்தாலும் கூட, வேற ஏதோ கட்சிக்கு செஞ்சாலும் கூட இந்த வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டார்கள். அப்போ பொது சமூகத்துக்குள்ளேயே பாகிஸ்தானை சொல்லி அல்லது இந்த மாதிரியான நபர்களை சொல்லித்தான் தன்னை அடைய தன் பிரச்சனையை சொல்ல வேண்டியிருக்குன்னா, அந்த அளவிற்கு இவர்கள் சாதாரண பிரச்சனையிலையும் அவர்களை அந்நியர்களாக அந்நியப்படுத்துகிற வேலை தங்கள் வார்த்தைகளில் நிகழ்த்துகிறார்கள். அதனால தான் இவர் உணர்ச்சி பொங்க என் வீட்டில் குண்டு போடுங்கள அப்படின்னு சொல்லி உணர்ச்சி பொங்க பேசுறாரு.
நானும் சாமிக்கு பிறந்தவன் தான். என்னமோ நான் வந்து பாகிஸ்தானங்கார மாதிரியும் இவங்க எங்க ஊர்ல இருக்கிற அவ்வளவு இந்தியாக்கார மாதிரியும் என்னங்க? ஆ ஐயா அப்படி நீ நான் பாகிஸ்தானே என் மேல குண்டை போடல, நான் போயிட்டு போடுறேன்.
இது வந்து சமூகத்துக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய மோசமான விளைவு. நீங்க அந்த கோயில் பிரச்சனை அதெல்லாம் ஒரு பக்கம், சமூக உறவாடல்லையே உரையாடல்லையே ஒரு சொக்காரனுக்குள்ள சண்டை தான். கோயில் அவங்க எல்லாம் சொந்தக்காரர்களாக தான் இருப்பாங்க. கோயில் பிரச்சனை சரி, அது அத்துமீறி ஒரு கட்சிக்காரனால் நிகழ்த்தப்படுகிறது, அது கட்சிக்காரன் சண்டையாக இருந்திருக்கலாம். அதையும் மீறி இது ஒரு தேச பிரச்சனை மாதிரி அதில் சில வார்த்தைகள் பிரயோகிக்கப்படுவது என்பது பொது வெளியிலேயே இந்த சங்கிகள் தங்களுக்கு கேடயமாக தேசபக்தியையும் இந்த தேசத்தின் பிரிவிலேஜையும் இதையெல்லாம் சேர்த்து தங்களுக்குள் இணைத்துக் கொள்கிறார்கள். அதனால தான் கோயில் மாதிரியான நிறுவனங்களுக்குள் அவர்கள் ஒளிந்து கொள்கிறார்கள். இது ஒரு வசதியான இடமாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல ரொம்ப கவனமா அரசு இருந்து யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் தவறு, இதுல வந்து நமக்கு பார்த்தாலே தெரியுது. முத்து பக்கத்துல கையில டாக்குமெண்ட்டோட இருக்கிறாப்புல ஒன்று, இன்னொன்று அந்த கோயில் என்பது நடு வழியிலே இருக்குது. அந்த கோயிலை பெரிதாக எடுத்துக்கிட்டுகிறார்கள். இன்னும் கூடுதலாக முத்து என்ன பேசுறாரு, அவர் ரொம்ப எளிய மக்களின் குரலில் பேசுகிறார். அவர் ஒன்றும் பெரிய பகுத்தறிவுவாதியோ மிகப்பெரிய முற்போக்காளராக கிடையாது. பிக் பாஸ்ல வந்து கலந்துக்கிட்டப்பவே அவர் எப்படி பேசினாருன்னு நமக்கு தெரியும். ஸோ அவர் ரொம்ப முற்போக்கான சிந்தனை கொண்டவர்லாம் கிடையாது. ஆனாலும் கூட அவர் சொல்றாரு, கோயில் சாமிக்கு ஒரு பத்துக்கு பத்து அடி இடம், சின்ன ஒரு ரூம் போதாதா? மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோயில் தேவையா? மக்களுக்கு தானே இடம் தேவை, போக்குவரத்துக்கு மக்களுக்கு தானே இடம் தேவைங்கிற இது.
எந்த சாமியாட்டம் எந்த கோயிலாட்டம் எந்த அம்மனாட்டம் எங்க அவன் வீட்டை மற இந்த கோயிலை கோயிலை கட்டு அதை கட்டு எந்த சாமி சொல்லியிருக்கா? எந்த சாமியும் சொல்ல. சாமி மூணுக்கு மூணு இடமோ பத்துக்கு பத்து இடமோ இருந்தால் போதும், சாமி நம்ம நல்லது செய்யும்.
இது வந்து ஒரு காலம் காலமாக ஒரு பெரியாரிஸ்டுகள் முற்போக்காளர்கள் சொல்லி கொண்டிருக்கிற விஷயம். சாமி உங்ககிட்ட கேட்டதா இதையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுன்னு? எனக்கு சாப்பாடு போடுன்னு சாமி கேட்டுச்சா? இங்கே பால் இல்லாதவர்கள் உணவு இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதுக்கு குடுன்னு சொன்ன அந்த வார்த்தையின் வேறு வடிவம். சாமிக்கு பத்துக்கு பத்து அடி போதாதா? அருள் பாலிக்கிற கடவுள் எந்த சின்ன இடத்துல இருந்து உலகத்துக்கே அருள் பாலிக்க முடியும் இல்லையாங்கிற ஒரு முற்போக்கான கேள்வியை கேட்கிறார். இது வந்து எமோஷனலா உணர்வுல இருந்து வருது. இப்ப இதையெல்லாம் நாம சரியாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. இந்த பாஜக என்கிற கட்சி எப்படி உறவுகளை சிதைக்கிறது, கோயில் கடவுள் என்கிற அந்த சிலைகளுக்கு பின்னால் அந்த கடவுளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு எப்படி சமூக விரோதமான சட்டவிரோதமான செயல்களை செய்கிறது அப்படிங்கிறது இந்த விவகாரம் நமக்கு ஓரளவுக்கு விளக்குகிறது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.